பிரபஞ்ச பேராற்றல் சக்திக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அக்ஷய திருதியை, இந்த அக்ஷய திருதியைனா என்ன, அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்கியே ஆகணுமா அப்படின்ற குழப்பங்கள் நிறைய பேருக்கு இருக்கு. அதுவும் இல்லாம சில மூட நம்பிக்கைகளும் இருக்கு. அதை பத்தி தெளிவான ஒரு விளக்கத்தை ஜோதிட முறையை யூஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காகத்தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு பல அற்புதமான தகவல்கள் இந்த வீடியோவில் கிடைக்கும். அப்புறம் மறக்காம லைக் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ணும்போது தான் யூடியூபோட ஏஐ வந்து மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை காட்டும். கொஞ்சம் உதவி பண்ணுங்க. அக்ஷய திருதியை, அக்ஷய திருதியைனா என்ன அப்படின்னா, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை முடிந்து வளர்பிறையில் வரக்கூடிய திருதியை திதியைத்தான் நாம் அக்ஷய திருதியை என்று சொல்லுகிறோம். இந்த அக்ஷய திருதியைனா என்ன அப்படின்னா, அந்த நாள்ல ஒரு செயலை நீங்க செஞ்சீங்கன்னா அது குறையாது தேயாதுன்னு அர்த்தம். குறையாது தேயாதுன்னா என்ன? வீட்டுல அன்னைக்கு அரிசி வாங்கினா அரிசி என்னைக்குமே நம்ம வீட்டுல குறையாது. உப்பு வாங்கினா என்னைக்குமே உப்பு குறையாது. தங்கம் வாங்கினா என்னைக்கு தங்கம் குறையாது. இந்த மாதிரியான இந்த குறையாது எப்பவுமே நிலைச்சு இருக்குன்றதுதான் திருதியை, அக்ஷய திருதியை அப்படின்னுவாங்க. ஆனா இதுல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சில வியாபார நோக்கங்கள் உள்ள வந்து அக்ஷய திருதியைனா தங்கம் வாங்குறதுக்கு மட்டும் சிறந்தது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை கொண்டு வந்துட்டாங்க. சோ அது வந்து சில வியாபாரிகளுக்கு நல்லதா இருக்கலாம். ஆனா பொதுமக்கள் அப்படின்னும் போது இன்னைக்கு ஒரு பவுன் என்ன ரேட்டுக்கு விற்குதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். சோ இந்த பவுனை வந்து நம்மளால வந்து எல்லாராலையுமே வாங்கிட முடியுமா? அப்ப எங்களுக்கெல்லாம் அக்ஷய திருதியை கிடையாதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? முதல்ல அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம வாங்க வேண்டியது தங்கமே கிடையாது. இது அனைவருமே புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்க முதல் முதல்ல வாங்க வேண்டியது என்னன்னா கல்லுப்பு. மகாலட்சுமியினுடைய அம்சமான கல்லுப்பை தான் நீங்க முதல்ல வாங்கணும். இதுக்கு அடுத்து நீங்க வாங்க வேண்டியது பச்சரிசி. எப்படிங்க? இதுக்கு அடுத்து வாங்க வேண்டியது பச்சரிசி. இந்த பச்சரிசிக்கு அடுத்து நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா துணிமணிகள் வாங்கலாம். அதுக்கு அடுத்து நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் அன்னதானம் அளிப்பது. எல்லாருமே வந்து உங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி அன்னதானம் வழங்கணுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நமக்கு இவ்வுலகத்தில் தான் பொருள்கள் தேவை, அவ்வுலகத்துக்கு அருள் தான் தேவை. சோ புண்ணியம் சேர்க்கும் வகையிலே நாம் அன்னதானங்கள் செய்தோம் என்றால் அன்னதானம் செய்யக்கூடிய வாய்ப்பு நமக்கு அடிக்கடி கிடைக்கும்.
ஸோ இதனால தான் நாம் வந்து அன்னதானம் செய்யணும்னு சொல்றோம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து இல்லைங்க நகை வாங்கியே ஆகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க யாராவது இருந்தா முதல்ல நீங்க வாங்க வேண்டியது வெள்ளி. வெள்ளியை தான் நீங்க முதல்ல வாங்கணும். வெள்ளியை வாங்கினதுக்கு அப்புறம் தான் நீங்க தங்கத்தையே வாங்கணும். தங்கம் வாங்கிட்டு வெள்ளி வாங்கக்கூடாதுங்க, வெள்ளியை வாங்கிட்டு தான் தங்கம் வாங்கணும். அக்ஷய திருதியைன்னா உங்களுக்கு தெரியும், அக்ஷய பாத்திரம் அல்ல அல்ல குறையாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அல்ல அல்ல குறையாதுன்றத நாம புண்ணியமா சேர்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய கர்ம கடன்களிலிருந்து நிவர்த்தியாகி செழிப்பாக ஆகுன்றதுதான் உண்மை. இதுக்கேத்த மாதிரி இந்த அக்ஷய திருதியை நாள்ல நாம இந்த அரிசி உப்பை வாங்கி நாம வீட்டுல பூஜை பண்ணணும். எந்த நேரத்திலங்க பண்றது, அதுக்கான நேரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒரு பகல் ஒரு இரவு சேர்ந்ததுதான் ஒரு நாள். அதன்படி இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை 29ஆம் தேதி இந்த வீடியோ எடுக்கிறேன். இன்னொரு 2-3 மணி நேரத்துல அக்ஷய திருதியை ஆரம்பிக்க போகுது. ஸோ இந்த 2-3 மணி நேரத்துல அக்ஷய திருதியை ஆரம்பிச்சாலும் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இரவு முழுவதும் செவ்வாய்க்கிழமை தான். அதிகாலை சூரியன் உதிக்கும் வரை செவ்வாய்க்கிழமை தான். ஸோ சூரியன் 6 மணிக்கோ அல்லது உங்கள் ஊரின் நிலைமைக்கு ஏற்ப 6:10 6:07 என்று இருக்கும். அதன்படி சூரியன் உதிப்பதிலிருந்து தான் புதன்கிழமை ஆரம்பிக்கிறது. புதன்கிழமை அப்படின்றது தொழிலுக்கு மிக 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 சிறப்பான ஒரு நாள், வருமானத்திற்கு சிறப்பான ஒரு நாள். ஸோ இந்த நாளிலே புதன்கிழமை காலை 6 to 7 புதன் ஓரை. இந்த புதன் ஓரை நேரத்திலே ஒரு கண்ணாடி பவுல், ஒரு கண்ணாடி கப்பு, அப்படி இல்லைன்னா ஒரு களிமண் கப்பு, இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு. இந்த ரெண்டுல உப்பு மற்றும் பச்சரிசி 2 பவுல் எடுத்துக்கோங்க. உப்பு மற்றும் பச்சரிசி புதிதாகத்தான் வாங்க வேண்டும், வீட்டில் இருக்கிறத பயன்படுத்தக்கூடாது. காலையில் 6 மணிக்கே கடைக்கு போங்க. 1 கிலோ உப்பு 1 கிலோ பச்சரிசியை வாங்கிக்கோங்க. நேராக எடுத்துட்டு வீட்டுக்கு வாங்க. பவுல்ல வந்து மலை போல் குவிக்க வேண்டும், சமமா வைக்கக்கூடாதுங்க, மலை போல் குவிக்க வேண்டும். மலை போல் குவித்து உங்களுடைய பூஜை அறையிலே நீங்கள் வழக்கம் போல் பூஜை செய்யும் முறைகளையே செய்யலாம். கொஞ்சம் வசதி இருப்பவர்கள் அல்லது வாய்ப்பு இருப்பவர்கள் உங்களிடம் இருக்கக்கூடிய நகைகளை உங்கள் சாமி படங்களுக்கு, அதாவது உப்பு மஞ்சள் போட்டு அலசிட்டு அதுக்கப்புறமா சாமி படங்களுக்கு போட்டு நீங்க வழிபடலாம். அந்த ஒரு நாள் காலை மாலை 2 நேரமும் நீங்க வழிபடணும். ஸோ இதுல நீங்க வந்து 6 to 7ன்றது இந்த பூஜையை முடிச்சதுக்கு அப்புறம் துணி எடுக்கணும்னு நினைக்கிறேன், நகை எடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைச்சிங்க அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது இது எல்லாமே, இந்த துணி எடுக்கிறது, நகை எடுக்கிறது, சொத்து சேர்க்கிறது, இது எல்லாமே அபிலாசைகள் அப்படின்ற ஒரு வார்த்தையில தான் அடங்குது. ஸோ அப்போ அபிலாசைகளுக்கு உரிய கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகு தான். இந்த ராகு வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து 1:30 மணி வரைக்கும் இருக்கார் உங்களுக்கு, 12 to 1:30. So அப்போ நாம அந்த ராகுவினுடைய கடைசி நட்சத்திரமான சதயம் நட்சத்திரத்துல நாம அந்த வேலைகளை செய்யறோம். ஸோ அப்போ அந்த சதயம் நட்சத்திரம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ராகுவினுடைய நட்சத்திரம். இப்போ ராகு பயிற்சி கூட அந்த சதயம் நட்சத்திரத்துக்கு தான் வராரு. ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் அது. அதை பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து அந்த ராகு காலம் முடியக்கூடிய நேரமான 1:15 முதல் 1:30, இல்லை என்னால் அவ்வளோ ரொம்ப ஷார்ட் டைமா இருக்கு அப்படின்னா ஒரு 1 மணிலிருந்து 1:30 மணி, இந்த அரை மணி நேரம் கேப். அதான் அக்யூரேட் டைம் அப்படின்றது 1:15 1:30 தான். கொஞ்சம் எனக்கு முடியலைங்க, என்னால் கொஞ்சம் சீக்கிரமா பண்ணணும் அப்படின்னாக்க, இல்லை நகைகளில் கூட்டமாகுது அப்படின்னாக்க, இந்த 1 மணிலிருந்து 1:30 மணி அப்படின்றது நீங்கள் இந்த நகைகளை வாங்குவதற்கு, துணிமணிகளை வாங்குவதற்கு ஒரு சிறப்பான நேரமா இருக்கும். ஏன்னா இதெல்லாமே ஆசைகள்ல வர்றதுனால அந்த ராகுவை நம்ம குறிப்பிடுறோம். அன்னதானம் செய்வதற்கு எது சரியான நேரம் அப்படின்னா, அனைவருக்குமே பசிக்கும் நேரம் எதுவோ அதுவே சிறந்த நேரம். அதற்கு வந்து நேரமே தேவையில்லை. எல்லாருக்கும் எப்ப பசிக்குமோ அப்ப நம்ம சாப்பாடு கொடுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஸோ அன்னதானம் அப்படின்றது வந்து மிக மிக சிறப்பானது. இந்த அன்னதானம் யாருக்கு செய்தால் மிக மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னா, வயது முதிர்ந்தோர், உடல் ஊனமுற்றோர், முடியாதோர், மேலும் துப்புரவு பணி செய்வோர், வறுமையில் வாடுவோர், இவங்க எல்லாருக்குமே நீங்க செய்யலாங்க. அன்னதானம் பண்ணலாம், துணிமணி தானம் பண்ணலாம், படிப்புக்கு புத்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்களை நாளைக்கு நீங்க செய்யலாம். அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்க செய்யலாம். ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த அக்ஷய திருதியை நாள்ல கடன் வாங்கி எந்த பொருளையும் வாங்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி அக்ஷய திருதியன்றது குறையாது தேயாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கடன் வாங்கினா குறையாது, கடன் வாங்கினா தேயாது. ஸோ கடன் வாங்கி நகை வாங்கணும்னு நினைக்காதீங்க. சொந்த பணம் இருந்தா நகை வாங்குங்க. இல்லைன்னா கையில 10 ரூபா 15 ரூபாய் இருக்கா, உப்பு மட்டும் கூட வாங்குங்க, பிரச்சனையே இல்லை. வருஷம் முழுக்க லக்ஷ்மி தேவியோட அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும்ன்றத நம்ம எல்லாரும் நினைவுல வச்சுக்கணும். நாம அந்த பூஜைக்கு வச்ச உப்பு மற்றும் பச்சரிசிய அன்னைக்கு சாயந்தரம் பூஜையிலிருந்து எடுங்க. அதாவது சாயந்தரம் பூஜையை முடிச்சுட்டு பூஜையிலிருந்து எடுங்க. அன்னைக்கு இரவு உணவு நீங்க வந்து சமைப்பீங்க இல்லையா, அந்த இரவு உணவுல முடிந்த அளவு அந்த பச்சரிசியையும் உப்பையும் கலந்துக்கோங்க. அந்த உப்பை வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உப்பு பாத்திரத்துல கலந்துருங்க. அரிசியை வந்து அரிசி பாத்திரத்துல கலந்துருங்க. கலந்துட்டு அதிலிருந்து வரக்கூடிய உப்பு மற்றும் அரிசியை பயன்படுத்தி அன்னைக்கு சமையலை செஞ்சு அதை சாப்பிடுங்க. மிக மிகவும் நல்லது. அதே நேரத்தில் நகைக்கடையில் வாங்கக்கூடிய நகைகளை அன்று நீங்கள் உடம்பிலே உடுத்த வேண்டும், பயன்படுத்த வேண்டும். வாங்கிட்டு வந்து நான் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன் அதோட முடிஞ்சுது அப்படின்லாம் கிடையாதுங்க. வாங்குனீங்கன்னா கழுத்துல போடணும், கையில போடணும். என்ன வாங்குறீங்களோ அதை நீங்க பயன்படுத்தணும். நான் எதுவுமே வாங்கலைங்க, ஒரு காயின் தான் வாங்குறேன் அப்படின்னா அந்த காயினை லேமினேஷன் பண்ணியோ அல்லது ஒரு டப்பால போட்டோ கொடுப்பாங்க. அந்த காயினை எடுத்து உள்ளங்கையில வைங்க. ரெண்டு வாங்கினீங்கன்னா இடது கை வலது கை, ஒன்று மட்டும் வாங்கினீங்கன்னா இடது கை, இடது கைனா லக்ஷ்மி. ஸோ அதில் லக்ஷ்மியில் இப்படி வைங்க. வச்சு கொஞ்ச நேரம் வந்து கடவுளை கும்பிடுங்க. கடவுளை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்து உங்களுடைய கல்லாப்பெட்டி என்ன இருக்கோ அதில் வைங்க. ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். ஆனால் வந்து வெள்ளி வாங்குறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டேஜில் தங்கத்தை விட அதிகமாக இருக்கணுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு 8 கிராம் தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா 10 கிராம் நீங்கள் வெள்ளி வாங்கியிருக்கணும். புரியுதுங்களா உங்களுக்கு? 8 கிராம் வெள்ளி அப்படின்னா 10 கிராம் வெள்ளி, சாரி 8 கிராம் தங்கம் அப்படின்னா 10 கிராம் வெள்ளி வாங்கியிருக்கணும். என்ன காரணம் அப்படின்னா சுக்கிரன் குரு இவங்க ரெண்டு பேருமே வந்து எதிரிகள். ஒருத்தரோட ஒருத்தர் வந்து அதிகமாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட விலை வந்து கம்மியாக இருக்குது, அதாவது வெள்ளியோட விலை கம்மியாக இருக்குது, தங்கத்தோட விலை உச்சத்தில் போயிட்டு இருக்கு இல்லையா? வெள்ளி அதிகமாக வெயிட் வச்சிருந்தா தங்கமும் அதிகமாக சேருன்றது ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான். ஸோ இந்த அக்ஷய திருதியை அனைவருடைய வாழ்விலுமே புண்ணியங்களை சேர்த்து வாழ்க்கை வளமயமாக ஆக்க எல்லாம் வல்ல இறைவன் துணை புரியட்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நம்முடைய அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்கள் தினமும் பார்க்க பாசிபிள் தான் 68 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் லைக் பண்ணாதான் இந்த யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடியோ வந்து வேற ஒரு நபர்களுக்கு காட்டுது, இல்லைன்னா அப்படியே நிறுத்திடுது. உங்களுடைய லைக் தான் இந்த வீடியோவை வந்து பல பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஏழை எளிய மக்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி.